ஷாலோம், உங்களுக்கு சமாதானம். நமக்குள்ளாக நல்ல ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறவர் நம்முடைய தந்தையாம் இறைவன், அப்பா ஃபாதர். அவ்வாசைகளும் விருப்பங்களும் நம் வாழ்க்கையிலே நிறைவேறும்படி நம்மை ஆசீர்வதிப்பவரும் அவர்தான். ஆகவே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதற்காக பல வழிகளில் நமக்குள்ளாக விருப்பங்களை ஏற்படுத்தி நம்முடைய விசுவாசத்தை இன்னும் அதிகமாய் அவரே துவக்குகிறவராயிருக்கிறார், அதை நிறைவேற்றுகிறவராகவும் இருக்கிறார். வாழ்க்கையிலே அநேக நல்ல கனவுகளை நாம் காணுவோம். அந்த கனவுகள் நிறைவேறும்படி நாம் எவ்வளவு விருப்பப்படுகிறோமோ அதை காட்டிலும் நம்முடைய பிதா அதிகமாய் நம் வாழ்க்கையிலே அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறார். அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் நம்மிடத்திலே கிட்டி சேர்க்கிறவரும் அவர்தான். அதற்கு ஒரு வழியாக நான் பல வழிகளில் அவர் அதை நிறைவேற்ற விரும்புகிறார், அந்த விருப்பத்தையும் ஆசையும் நமக்குள்ளே தூண்டுகிறார் என்று சொன்னேன் அல்லவா? அதில் ஒரு வழி, இது பிரதானமான ஒரு வழிமுறை, நம்முடைய இரவிலே தூக்கத்திலே சொப்பனத்திலே அவர் நம்ம கூட பேசுகிறார். இவ்வுலகத்தில் இருக்கிற எல்லா மானிடரோடும் அவர் ஆழ்ந்த நித்திரையின் போது இடைப்படுகிறார், பேசுகிறார். நான் உங்களிடத்தில் முன்பு சொல்லியிருக்கிறேன், நாம் எப்பொழுதெல்லாம் இரவிலே ஆழ்ந்த நித்திரைக்குள் போகிறோமோ அப்பொழுது நம்முடைய எதிர்காலத்தில் நாம் நடக்கிறோம். ஆழ்ந்த நித்திரையிலே நாம் காணும் கனவுகள் நம்முடைய எதிர்காலத்தை குறித்ததான வாழ்க்கையின் பயணமாயிருக்கிறது. ஆகவே கனவுகளை குறித்து நமக்கு எப்போதுமே ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அந்த கனவுகளில் பல விதத்திலே கடவுள் நம்மோடு இடைப்படுகிறார். வாழ்விலே நாம் உட்கார்ந்திருக்கும் போது, நடக்கும்போது, ஏதோ ஒன்று செய்யும் போது பல கனவுகளை நாம் காணுவோம். அது நாம் விழித்திருக்கும் போது காணுவோம், நினைத்து கொண்டிருப்போம், யோசித்து கொண்டிருப்போம். அந்த கனவுகளை நிஜமாக்கி கொடுப்பது எதுவென்றால் நாம் ஆழ்ந்த நித்திரையிலே காணும் கனவுகள். ஆழ்ந்த நித்திரையிலே காணும் கனவுகளை குறித்து நமக்கு விழிப்புணர்வு, அதை குறித்த அவேர்னஸ் நமக்கு இருக்கும்போது அந்த கனவுகளை வைத்து நாம் விழித்திருக்கும் போது காணும் கனவுகளை மிக இலகுவாக நிறைவேற்றி முடிக்க முடியும். ஆகவே உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். இரவிலே நீங்கள் காணும் ஆழ்ந்த நித்திரையில் உங்களுக்கு உண்டாகும் கனவுகளை குறித்து நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அந்த கனவுகளை கவனம் செலுத்துவது மாத்திரமல்ல, அதை நீங்கள் வியாக்கியானமும் செய்ய பழக வேண்டும். கனவுகளில் இரண்டு வகை, ஒன்று டைரக்ட் ட்ரீம், இன்னொன்று பேரபிள் ட்ரீம். இவைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கும் உங்களை சுற்றியுள்ள சமுதாயத்துக்கும் தேசத்துக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்க முடியும். கனவுக்கு வியாக்கியானம் பண்ணுவது என்பது ஒரு வரம் அல்ல, அது ஒரு ஸ்கில். யோசேப்பு பழைய ஏற்பாட்டில் அவனுக்குள்ளான ஸ்கில்லை அவன் வளர்த்து வைத்திருந்தபடியினால், அவனுடைய திறமையை வளர்த்து வைத்திருந்தபடியினால் அவன் குறிப்பிட்ட காலங்களிலேயே அத்தேசத்திலே உயர்ந்த ஒரு பதவிக்கு ஒரு பிரதம மந்திரியாக உயர்த்தப்பட்டான். இன்று நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலின் படி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். Find your delight and true pleasure in Father. பிதாவுக்குள்ளே உங்களுடைய மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் எப்பொழுதுமே நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள், அதாவது கனவிலே நீங்கள் காணுவது கூட, முழித்திருக்கும் பொழுதும் தூங்கும் போதும் காணுவது கூட உங்கள் வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாய் நிறைவேறும். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். Special sons and daughters. நம்மை ஆசீர்வதிக்காமல் வேற யாரை அவர் ஆசீர்வதிப்பது? நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்படி, கிருபையும் சமாதானம் உங்கள் வாழ்க்கையிலே பெருகும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனின் ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் பேசுகிறேன். நன்றி.